அம்மா கும்பிடுறேன்.
கையெடுத்து
அம்மா கையெடுத்து உன்னைய கும்பிடுறேன்.
என்னடா?
அம்மா, உன் காலில் விழுந்து கேக்குறேன் அம்மா, என்னை விட்டுடு அம்மா, நான் உன் பிள்ளை அம்மா,
ஆமா, என்னது? உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன், கட்டழகு என் துணையை விட மாட்டேன்,
உன்னை தொட உன்னை தொட மாட்டேன் அம்மா, உன்னை தொட மாட்டேன், உன்னை தொட மாட்டேன் அம்மா, தொட மாட்டேன், தொட மாட்டேன்.
உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
அடி வட்டம் மாதரசியா, தொட மாட்டேன், தொட மாட்டேன் அம்மா. நீ தாய் அம்மா, நான் உன் பிள்ளை. உன் காலில் விழுந்து கும்பிட்றேன் அம்மா, என்னை விட்டுடி அம்மா. இந்த உடலை வேணாலும் உடலை விட்டு உயிர் போனாலும் பரவாயில்லை தாயே, வேணாம் அம்மா.
சரி சரி, ஏங்க எல்லாம் நாடகம் பாக்குறீங்க, சரி நீங்க நாடகம் பாக்குறீங்க, நான் பண்ற தப்பா இருந்தா தப்புன்னு சொல்லுங்க. நான் தப்பா நான் தப்பா பண்றேன்? ஓ, துணி எடுத்து போறத மாதிரி துணி எடுத்து போறான்டா, துணி எடுத்து போட சொல்றாங்களே.
அம்மா அம்மா,
சைலன்ஸ். நான் தப்பு பண்ணா நீ தப்புன்னு சொல்லுங்க.
நீ பெத்த மாதா அம்மா, நான் பிள்ளை அம்மா.
உன செருப்பாலே அடிச்சிருவான். அப்புறம் நீ மெத்த மாதா கத்த மாதானாக்கா.
அம்மா, அந்த இட்லி கொண்டு கொஞ்சம் மூடா.
ஓ, டேய், வேற அன்பு கொண்ட பெரியவர்களே,
அம்மா
ஆ
அம்மான்னு சொல்றானே என்ன?
ஆ
சரி, நான் உனக்கு அம்மாவா இருக்கேன், ரைட்.
அம்மா இருக்கீங்க,
நான் இப்ப அவனை படுகொடுற என்ன தப்பு? யாரு தப்பா?
தப்பே இல்லையா?
தப்பா? எப்படி தப்பு? சரி எப்பா, நான் இந்த தம்பிக்கு அவன் அம்மாப்பா, அம்மா கூட பார்த்தா தப்பா?
சின்ன படிப்பாங்க.
ஆ, நீ
அப்பனா வந்து படுத்துக்கா.
ஏய்,
அவர் அடி அடிப்படை விட்டவர்.
அப்ப நான் பண்றது நான் பண்றது யார் சொன்னா நான் பண்றது தப்புன்னு? ஒரு ஆடு குட்டி போடுமானால், ஒரு ஆடு குட்டி போடுமானால் அதை புரட்சி செய்யும் போதான் செய்யுமோ?
ஒரு ஆடு நாலு குட்டி அஞ்சு குட்டி போடுது. நீங்க பெரியவங்க, ஊர்ல பெரிய மனுஷன், நாடு நியாயத்தை மட்டும் சொல்லணும். தப்பா இருந்தா என்னை கட்டி போட்டு இங்கே என்ன தள்ளி வச்சு குத்து.
அம்மா நீ இப்ப வீரபாண்டிய கொஞ்சம் சொன்ன கொஞ்சம் முன்ன பின்ன பாக்குறாரு.
ம், அதெல்லாம் குத்து வாங்கும்.
ஆ
தப்பி தவறி அங்க போன பாரு, கையை பாரு, லுங்கி உள்ளே வச்சிருக்கிறாரு.
ஒரு ஆடு மூணு குட்டி நாலு குட்டி போடுது.
ஆ போடு.
போடுதாமா?
ஆமா ஆ
போடுது. ஒரு கெடா குட்டியா இருக்கும், ரெண்டு பொட்டை குட்டியா இருக்கும்.
ஒரு கடா குட்டியா இருக்கும், ஒரு பொட்டை குட்டியா இருக்கும்.
சரி, ஏதோ சொல்லிட்டு போ.
ஆமா.
ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த கெடா ஆடு
ஆ இந்த கெடா ஆடு
சொல்றேன், கெடா ஆடு தாய் குட்டி மேல ஏறுமா ஏறாதா?
ஆ இந்த கெடா ஆடு ஏறும் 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 ஏறும்.
ஆ ஏறுமா ஏறாதா? ஏறு ஏறுமாங்க. அப்ப இவனுக்கு நான் தாய்.
நாய்.
என்ன அப்ப நான் தாய் செத்த தள்ளி வச்சு என்ன ஓதா என்ன ஓத போடுவான்.
ஆமா. ஆ
ஏய் ஏய் ஏய்
ஆ ஆ
அதனாலே இந்த பாவாயாலை பண்புடனே பாவாயாலே பண்புடனே தருவே.
ஏய் வீரபாண்டி, தாய் நீ என்னடா பின்னாடி ஏறுற? டேய்
அம்மா இப்ப நீ சொல்றிய, அவன் முன்னாடி ஏறுவான், நான் பின்னாடி
ஓ ஆ
ஆடு குட்டி போட ஆடு தாய் மேல ஏறும்.
ஏறுவான்.
ஆ
அந்த ஆடு ஏன் ஏறுது தெரியுமா?
எதுக்கு?
என் ஆட்டு கைந்தறிவு அந்த யாரு எந்த மாதாவே.
அவர்
உலகம் தண்ணிலே ஓரறி உடையது தாவரம், ரெண்டடி உரிய ஜீவன் நீரிலே வாழ முடியாத மீன்கள், மூன்றடி உடைய ஜீவனை இருக்க முடியாத ஊர்வன நண்டு நத்தை பாம்பு அப்படின்னு சொல்ல முடியாத மூன்றறிவு.
தாவரம், மீன்கள், ஆ ஆ ஆ ஆமாங்க.
நான்கறிவு உடையது பறவையினங்கள், ஐந்தறிவு உடையது ஆடு மாடுகள், ஆறு அறிவு உடையது மனுஷன்.
பறவைகள். ஆமா. மனுஷன்.
மனுஷன் நான் போய் நீ என்னை பெக்காத தாயா இருந்தாலும் எனக்கு சித்தி, கொஞ்சம் நான் கூடி கலைஞனா என் நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து என்னம்மா சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க.
அப்ப ஆட்டுக்கு ஐந்தறிவு, நமக்கு ஆறறிவு.
ஆமா அம்மா, ஆறு அறிவு அம்மா.
பரவாயில்லைங்க, பிள்ளைகிட்ட இருக்கு சரக்கு.
இல்லை இல்லைம்மா, ஆயிடுது சரக்கு இல்லைம்மா, பேக்கெல்லாம் பார்த்துனேன்.
சரக்கு இல்லாத இருந்தா அம்மா, அம்மா சரக்கு இல்லாத இருந்தா என்ன இந்த சமாவாரம் வச்சிருப்பேன் அம்மா.
சரி விட்றா, அதெல்லாம் அப்புறம் பேசிப்போம்.
அதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்லை
எப்பா
பிள்ளையார்த்த முத்தலிங்களே அனுப்பிட்டேன்.
யாரு யாருமே சொல்லாத நான்.
என்ன அனுப்பு அம்மான்னு சொல்லுவேன். அம்மா
மாமா, அந்த சரக்கு எங்கே வச்சுக்கிற?
டேய் கண்ணு, அப்ப ஆட்டுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறு அறிவு.
எம்மா நான் உனக்கு பிள்ளை அம்மா. ஐந்து அறிவு, ஆறு அறிவு.
அன்பு கொண்ட பெரியோர்களே, சபையர் கலைவான்களே, இவள் செய்வது தவறானால் அப்போ மனிதர்கள் செய்வது தவறு.
ஆ
என்னது நான் பண்றது தப்புன்னா மனிதர் பண்றதெல்லாம் தப்பு தான்.
ஆ தப்புதான் அம்மா.
அப்போ ஒரு நாட்டையாலும் ராஜ மன்னன் ஒரு நாட்டையாலும் ராஜனானால் என் கண்மணி.
ஆ
என்ன கண்மணியே ஐயா பட்ட ஜூட்டி ஆண்டிடுவா பழனவாதா ஒரு பட்டம் சுட்டி ஆண்டிடுவா.
அம்மா அம்மா, உன் கையால ஒரு வேளை சாப்பிட்டேன். வேணாம்மா, வேணாம்மா, வேணாம்மா.
ஐயோ, வயிறே போடுதேப்பா. ஐயோ,
அம்மா, கை தட்டுறவன் பூரா பெத்த தாய் யாருங்களோட
ஏய், வயிறே ஊதேப்பா.
டேய், ஏன்டா?
நீங்க? ஏன்டா பூரா பேர் இல்லை உன் மேல மதத்துறீங்க, கை தட்டுறீங்க.
ஐயப்பா.